அனைவருக்கும் வணக்கம். திருமணம் அப்படின்னாக்கா ஒரு ஜாதகத்தில் நம்ம செவ்வாய், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் நமக்கு முத முத திருமணத்திற்கு தேவைப்படும் கிரகங்களாக நம்ம எடுத்துக்கிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போயிடுச்சு, நீச்சமாயிருச்சு, அஸ்தங்கமாயிருச்சு, செவ்வாய் பலம் இழந்த நிலையில் அல்லது செவ்வாய் பாவ கிரகங்களோடு போய் சேர்ந்தாலும் திருமண தடையை நிச்சயமாக கொடுத்துரும். இது திருமண தடைக்கு மட்டும் இல்லாமல் செவ்வாய் பார்வைப்படுகின்ற இடத்தை பலப்படுத்துவதற்கும், அதாவது நம்ம செவ்வாய் தோஷம் முதல்ல சொல்லிட்டோம், செவ்வாய் தோஷத்துக்கு இதை பயன்படுத்தலாம். செவ்வாய் பார்வை படுகின்ற இடத்தை பலப்படுத்துவதற்கும், ஏன்னா செவ்வாய் பலப்படுத்துறது அப்படின்னாக்கா செவ்வாய் எந்த இடத்த பார்க்குறாரோ அது சில குற்றங்களையும் குறைகளையும், அப்போ அது செவ்வாய் பார்க்குற இடத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படின்னாக்கா தன் வாழ்நாளில் அவங்க எப்பயாவது எத்தனை சொந்த வீடு இருந்தாலும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது, இந்த செவ்வாயை பலப்படுத்தவோ அல்லது திருமணக்காரக உறவு என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம், பகை, அஸ்தங்கம் அல்லது பாவ கிரகங்கள் சேர்க்கை அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு, இப்படி இருந்தாலும் திருமண உறவுகள் என்பது பொதுவாக நமக்கு பாதிப்பை கொடுக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது, சுக்கிரன் கெட்டு போயிடுச்சு, அப்போ இது திருமண தடைக்கு நமக்கு ஏகப்பட்ட விளைவுகளை கட்டாயமாக கொடுக்கும். அப்போ செவ்வாய் நல்லா இருந்து சுக்கிரன் கெட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த சுக்கிரனை எப்படி பலப்படுத்துறது, இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் நவகிரகத்தை விட்டுருங்க, சிவனை விட்டுருங்க, வள்ளி தெய்வ யானை இருக்கிற முருகரையும் விட்டுருங்க. சிவன் கோவிலில் தனித்து இருக்கும் முருகப்பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில், ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை நாளும் பெண்களாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை நாட்களோ, உங்களால் எவ்வளோ எலுமிச்சம்பழம் முடியுமோ எலுமிச்சம்பழத்தை முழுசாக எடுத்துகிட்டு போய் நல்ல பழங்களாக எடுத்துகிட்டு போய் அந்த பழங்களால் தனித்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யணும். முருகர் மேலே போட்டு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை அபிஷேகமாக போட்டுட்டு கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ வச்சு முருகருக்கு உங்களுக்கு வேணுங்கிற வரத்தை கேட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் திருமண தடை என்பது கட்டாயமாக விலகும். இப்போ சுக்கிரனுக்கான பரிகாரமாக பார்ப்போம். நீங்கள் எங்கே குடியிருந்தாலும் அந்த இடத்துல கட்டாயமாக ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். தனித்த பெருமாள் கோவில், அதாவது மகாலட்சுமி இருக்கக்கூடாது, ஸ்ரீதேவி பூதேவி இல்லாமல் தனித்த பெருமாள் இருக்கும் கோவிலில், அந்த பெருமாள் கோவிலில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் அந்த தனித்த பெருமாள் கோவிலில் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பருப்பு பொடி, துவரம் பருப்பில் செய்வாங்க பருப்பு பொடிங்கிறது. அந்த பருப்பு பொடியை பச்சரிசி சாதத்தோடு கலந்து, அல்லது கோயில் அர்ச்சகர்கிட்ட செஞ்சுட்டா அவரே செஞ்சு நைவேத்தியம் பண்ணிடுவார். அந்த பருப்பு பொடி கலந்த சாதத்தையும் பருப்பு வடையும், இதில் பருப்பு வடையும் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். பருப்பு வடையும் செய்து பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். நீங்கள் எப்படி உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அணுஜென்மம், திரிஜென்ம நட்சத்திரங்களில் தொடர்ந்து இப்படி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா திருமணத்தில் ஏற்பட்டுள்ள தடைகள், தாமதங்கள் அல்லது உங்கள் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நீச்சம், பகை, அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும் எளிய வழிபாடு நிரந்தர வெற்றி. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர உங்கள் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி வெற்றி என்பது நிச்சயமாகவே கிடைக்கும். திருமணம் என்பதும் உடனடியாக கைகூடும். அல்லது திருமணமாகி கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்து பிரிஞ்சு இருந்தாலும் இந்த எளிய வழிபாடு நிரந்தர வெற்றி, நிச்சயமான வெற்றி உங்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றும் என்பது சர்வ நிச்சயம். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.